sengottaiyan கேட்டதுல என்ன தவறு சார் இருக்கு?
யாருக்கு யார் கெடு கொடுக்குறது? அவர் பொதுச் செயலாளர் சார். இந்த ப்ரெஸ் மீட்டு அவர் பண்ணதே தப்பு. இன்னும் நான் மனம் திறக்க போகிறேன்,
இல்ல ஒரு மனக்குமுறல சொல்லியிருக்காரு, யாரையுமே அரவணைச்சு போக மாட்டேங்கிறாரு.
எனக்கு தெரியாததா சார்? எல்லாரையும் அனுமதிக்கிறார். இது எம்ஜிஆர் போட்ட பைலா. இந்த பைலாவை மீறி எவனும் செயல்பட முடியாது. நீதிமன்றம் போகிறவங்களாக இருந்தாலும் மீண்டும் கழகத்தில் சேர்த்து கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு தான் இருக்குது. சசிகலாவை நீக்கினது ஓ பன்னீர்செல்வம் தான். சேகர் பாபு ஏன் போனார்? சேகர் பாபு ஏதோ அவர் சம்பாதிச்ச சொத்துங்கள்லாம் சசிகலா எழுதி கொடு, எனக்கு எழுதி கொடு அப்படின்னு டார்ச்சர் பண்ணாங்க. செந்தில் பாலாஜி அவர் பயங்கரமான ஆள். அவர் அவர் பாய்சன் தான்.
ஏன் இல்ல என்ன பைசா சொன்னா
அவரும் வந்து இந்த இந்த மாதிரி செய்யணும், இந்த மாதிரி செய்யணும்னு சொல்லி பேசு, நீ பொது வழியில் பேசுகிற. எம்ஜிஆருடைய ஆத்மாவும் ஜெயலலிதாவுடைய ஆத்மாவும் எடப்பாடியாருக்குள்ள இருந்துட்டு வேலை செய்யுது இன்னைக்கு. புரியுதுங்களா?
எம்ஜிஆர் ஈக்குவலா திரு எடப்பாடி அவர்களை பாக்குறீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா, அதுல சந்தேகமே கிடையாது. இல்ல இல்ல, ஜெயலலிதா பவர் வேற.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான கெஸ்டா சந்திக்க போறோம். அதாவது அதிமுக உருவாவதற்கான முக்கியமான ஒரு காரணக்கர்த்தான்னு சொல்லலாம். ஆஹ் அதிமுகவுடைய மூத்த முக்கிய தொண்டன் ஓம்படி பிரசாத் நம்ம கூட இருக்காரு. வாங்க முதல்ல முதல்ல வரவேற்போம். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
சார் வணக்கம். Puthiya Sinthanai நேயர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம் சார்.
முன்னாள் அமைச்சர், மூத்த நிர்வாகின்னு சொல்லலாம். sengottaiyan இன்னைக்கு பத்து நாள் கெடு கொடுத்துருக்காரு edapadi palnisamy அவர்களுக்கு. எப்படி பாக்குறீங்க?
சார், அவர் மூத்தவர்ன்றதுக்காக கெடு கொடுக்கலாமா? அவரு அவருக்கு தகுதியே இல்லையா கெடு கொடுக்கறதுக்கு? யாருக்கு யார் கெடு கொடுக்குறது? இது வந்து தப்பான ஒரு, அவர் வந்து ஒரு எடுத்த முடிவே தப்பு. இந்த ப்ரெஸ் மீட்டு அவர் பண்ணதே தப்பு. இன்னும் நான் மனம் திறக்க போகிறேன்
இல்ல ஒரு மனக்குமுறல சொல்லியிருக்காரு இது மாதிரி.
சார். அவருக்கு பொதுவாக சொல்லணும்னா அதிமுகவில் கோடான கோடி பேர் இருக்காங்க, கோடான கோடி பேர் இருக்காங்க. அந்த தொண்டர்களுக்கெல்லாம் பதவி கொடுக்கணுன்னாக்கா அப்போ இவர் எங்கே இருக்கணும்?
உங்களை போன்று அவரும் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டவர் சார்.
ஆமாம் சார், எம்ஜிஆர் காலத்து சார்.
எம்ஜிஆர் காலத்திலே அவர் வந்து எம்எல்ஏ இருந்திருக்காரு.
அதுக்கா
அதுக்கப்புறம் தொடர்ச்சியா வந்து ஜெயலலிதா அவர்கள் அவர் காலத்துல வந்து அமைச்சராக இருந்திருக்காரு.
சார் அதுக்காக அதுக்காக வந்து அவர் கெடு கொடுக்கக்கூடாது. யாருக்கு யார் கெடு கொடுக்குறது? அவர் பொதுச் செயலாளர் சார். எடப்பாடி வந்து பொதுச் செயலாளர். முக்கியமான ஆளுங்கள்லாம் கலந்து பேசிட்டு தான் எந்த முடிவுன்னு எடுக்கிறாரு. அவர் தன்னிச்சையாக அவரு முடிவு எடுக்கிறது இல்லை. அப்படி இருக்கும் போப்போ இவருக்கு எதுவோ ஒரு மனசுல ஒரு பா கவலை இருக்குது.
இவர்
அந்த கவலை திரு edapadi palnisamy அவர்களால. ஏன்னா பல இதுல வந்து இப்ப அத்திக்கடவு அவிநாசி திட்ட பாராட்டு விழாவில் வந்து என்னை எனக்கே தெரியாதுங்க, என்கிட்ட எதுவுமே கலந்து ஆலோசிக்கல. அதுல பாத்தீங்கன்னா எம்ஜி முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் போட்டோ இல்லை, ஜெயலலிதா போட்டோ இல்லை, ஒன்லி திரு edapadi palnisamy போட்டோ தான் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை எழுப்பினாரு. அது பல பேருக்கு ஒரு ஆதங்கம் இருந்துச்சு.
சார்
எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட கட்சியை ஜெயலலிதா அவர்களால் வழிநடத்தப்பட்ட கட்சிக்கு வந்து அவர் ரெண்டு பேர் போட்டோ இல்லைன்னா எப்படிங்க இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு ஆதங்கம் இருந்துச்சு.
அவர் இந்த கேள்வியை நீங்கள் கேட்டது நல்ல நேரத்தில் கேட்டிருக்கீங்க. இதுக்கு சரியான பதில் நான் சொல்லணும்னா, அண்ணன் sengottaiyan அவர் வந்து என்னோட வயசில் மூத்தவர், எனக்கு எழுபத்தஞ்சு வயசு இப்போ. இந்த sengottaiyan அம்மா இருக்கும்போப்போ ஒரு நாள் ஒரு வேளை ஒரு நேரம் என்னைக்காவது புரட்சி தலைவர் பற்றி பேசியிருப்பாரா?
பேசினது இல்லையே சார்.
பேசுனதே கிடையாது. புரட்சி தலைவரை பற்றி பேசுனதே கிடையாது. அது யாராக இருந்தாலும் சரிதான்.
இன்னைக்கு இன்னைக்கு பிரஸ் மீட்டே சொல்றாரு சார், போய் என் பேரை சொல்லு நீ வெற்றி பெற்று வருவ அப்படின்னாரு.
யாரு?
இன்னைக்கு சொன்னார் sengottaiyan சொன்னாரு, எம்ஜிஆரே சொன்னாரு, என் பேரை அப்ப யூஸ் பண்றா பயன்படுத்துறா.
உண்மை, அது உண்மை சார். எம்ஜிஆர் பேர் சொன்னாவே ஆட்டோமேட்டிக்காக உனக்கு ஓட்டு விழுந்துரும். கல் இல்லை சார், கல் ஒரு கல் இருக்குது இல்லை, அந்த கல் நிற்க வச்சு எம்ஜிஆர் இதுதான் ஓட்டு போடுங்கன்னு போடுவாங்க சார் ஜனங்க. ஏன்னா அவர் சத்தியவான். எங்கேயாவது சொன்னேன்னு சொல்லி ஒரு ஒரே ஒரு வீடியோ கட்டிட்டு சொல்லுங்க, அவரையே சொல்ல சொல்லுங்க, அவரையே காட்ட சொல்லுங்க, sengottaiyaனே காட்ட சொல்லுங்க சார். இது
இல்ல திரு sengottaiyan கேட்டதுல என்ன தவறு சார் இருக்கு?
என்ன என்ன கேட்டதுல தவறு?
அதாவது விடுபட்டவர்களை ஒருங்கிணைக்கிறதுல என்ன தவறு இருக்கு? தென் மாவட்டங்கள்ல இன்னைக்கு வந்து நம்ம வந்து வாக்கு சதவீதம் குறைஞ்சிட்டே போறோம் அப்படிங்கும்போது அவங்களாம் இணைச்சாதான் நல்லா இருக்கும்.
தப்பு இருக்குதே சார். அவர் தெரிஞ்சு பேசுகிறாரா தெரியாமல் பேசுகிறாரா குழப்பறதுக்கு பேசுகிறாரான்றது தெரியல எனக்கு. sengottaiyan சொ மேலோக்கமாக சொல்கிறது தான் உங்களுக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கும் போப்போ அந்த கட்சியை உறுப்பினர் ஃபாரத்தில் கீழே ஒரு அரி வரி இருக்கும். நான் எந்த கட்சி எந்த ஜாதி சங்கங்களையும் சேராதவனாக சேரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஏற்றுக்கிட்டு தான் நீ அதிமுக சேர்றேன். இப்போ வந்து தென் மாவட்டங்கள் அந்த மாவட்டங்கள் இவனுக்கு இந்த ஜாதி அவனுக்கு அந்த ஜாதி, எம்ஜிஆருக்கு ஜாதி பார்த்து அதிமுக ஆரம்பிக்கல.
ஆனா அதுக்கப்புறம் வந்தவங்கலாம் ஜாதியை பார்த்தாங்களா சார்?
அதுக்கப்புறம் பார்த்தவங்க அவங்கவுங்க சுயநலத்துக்காக வச்சுக்கிட்டாங்க. எம்ஜிஆர் பார்த்து எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி ஜாதி மதம் பேதத்துக்கு அப்பாற்பட்டது அதிமுக. அதனால தான் இன்னைக்கு ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்காங்க சார்.
அப்படி அப்படி ஆரம்பிக்கப்பட்ட எம்ஜிஆர் கட்சி இன்னைக்கு எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது. எடப்பாடி தலைமையில அருமையாக போகுது. நான் நான் எனக்கு தெரியாததா சார்?
யாரையுமே அரவணைச்சு போக மாட்டேங்கிறாரு.
எல்லாரையும் அனுமதிக்கிறார், எல்லாரையும். அது அவர் பேசுறதெல்லாம் தப்பு.
ஊடகங்களை சொல்கிறதெல்லாம்
இன்னைக்கு நேத்து வந்த குமுறல் இல்லை, இது ரொம்ப நாளா எனக்கு வந்த குமுறல், பல நிர்வாகிகள் ஓரம் கட்டப்படுறாங்க அப்படின்னா சொல்றாங்களா சார்?
சார் இருங்க, நான் நீங்கள் கேட்டதெல்லாம் சொ நான் ஒவ்வொன்றா பதில் சொல்லிடுறேன். அன்வர் ராஜா போனார்ல, அவர் எதுக்காக சார் போனார்?
சரியான ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, கட்சியில மரியாதை கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு தான் போனாரு.
சார் உன்னை காடு வா வா வந்து வீடு போ போ வந்து. அன்வர் ராஜா வயசு என்ன வயசு? உன்னை காடு வா வா வந்து வீடு போ போ வந்து.
மைத்ரேயன்
மைத்திரேயன் கூட தான் உனக்கு உன் கூட ஒரு ஒரு ஆள், உன் பின்னாடி ஒரு ஆள், நீ ஒருத்தனுக்கு நீ நல்லது செஞ்சிருக்கிறியா அந்த மயிலாப்பூர்லையே?
அடுத்தடுத்து என் பின்னாடி தொடர்ச்சியா வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே போனாரு.
சார் எத்தனை பேர் போனாலும் சரிதான் சார், அவங்களுக்கெல்லாம் பதவி கிடையாதுன்ற முதல் தெரிஞ்சு போச்சு. இன்னைக்கு இனிமேல் நமக்கு எடப்பாடியார் நமக்கு தரமாட்டார், நம்ம வேற கட்சியில் போய் நம்மளை சேஃப் ஆக்கிக்கலாம் அப்படின்னு தான் ஒவ்வொருத்தனுடைய எண்ணம். அதுக்காக தான் போகிறானுங்க.
விரக்தியில கூட போலாம்ல சார்.
விரக்தி என்ன
காலங்காலமா அதிமுக ஆண்டி உழைச்சான், இன்னைக்கு வந்து எடப்பாடி அவர்கள் நம்மளை வந்து அவாய்ட் பண்ணிட்டாரு, ஓரம் கட்டுறாரு அப்படின்னு விரக்தியிலோட போயிருக்கலாம்ல.
சார்? இன்னைக்கு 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 நான் சொல்லட்டுமா? இன்னைக்கு எடப்பாடியார் போகிற கூட்டங்கள் எல்லாம் மாபெரும் கூட்டங்கள். எம்ஜிஆருக்கு எம்ஜிஆர் புரட்சி தலைவர் வாத்தியாருக்கு எப்படி கூட்டங்கள் வந்ததோ அந்த மாதிரி கூட்டங்கள் வருது. நான் பார்த்தேன், எல்லா வீடியோங்களும் பார்த்து தான் நான் சொல்கிறேன், பார்க்காம நான் சொல்லலை.
ஆனா கூட்டங்கள்லாம் ஓட்டா மாறலையே சார், குறைஞ்சிட்டே வருது இல்ல.
இருங்க இருங்க, நான் சொல் நான் சொல்கிறேன்.
கடந்த தேர்தலை பாத்தீங்கன்னா
இந்த கூட்டங்கள்லாம் எங்கேருந்து யாரு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் முழுக்க முழுக்க முக்கால்வாசி பேர் திமுகவுடைய அதிருப்தியிலேருந்து வந்தவங்க தான் அந்த கூட்டத்துக்கு. நீங்கள் நல்லா பாருங்க, ஒவ்வொரு ஊர்லேயும் திமுகனாலும் திமுக காரன் பாதிக்கப்பட்டு இருக்கிறான். அவன் குமரெல்லாம் வந்து அவனுக்கு நிற்கிறான், ஃபேமிலியோட வந்து நிற்கிறான்.
அன்னைக்கு அப்படி சொல்றீங்க, இன்னைக்கு இன்னைக்கு அதிமுக முக்கிய அமைச்சர்லாம் இன்னைக்கு திமுக போய் ஜாயின் பண்ணிட்டாங்க.
ஆமாம், கண்டிப்பா சார். இங்கே இங்கே வந்து உங்களுக்கு இங்கே இடம் கிடைக்கல அப்படின்னு உடனே என்ன பண்ணுவான்? அடுத்த பிளாட்ஃபாரத்துக்கு தான் போவான். அந்த மாதிரி தான் அது. எனக்கு தேவை கட்சி நல்லா இருக்கணும்.
அதான் அவர் எதிர்பார்க்கிறாரு, sengottaiyan அதான் எதிர்பார்க்கிறாரு.
அவர் அந்த மாதிரி சார் சார் பலனை எதிர்பார்க்காதவங்க சொல்லு சொல்லுங்க சார், பலனை எதிர்பார்க்கக்கூடாது.
உங்களை போன்ற ஒரு மூத்த தொண்டனை அவர் என்ன சார் பலன் எதிர்பார்க்கிறாரு?
அவரு
தன்னுடைய கட்சி நல்லா இருக்குன்னு தானே எதிர்பார்க்கிறாரு.
சார், அவர் உள்ளோக்கம் வந்து பாய்சன். யார் பாய்சனு?
என்ன பைசனுங்கிறீங்க?
அவர் பாய்சன் தான்.
இல்ல என்ன பைசா சொன்னா
அவர் வந்து இப்போ சமீபத்தில் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி முதலமைச்சர் ஸ்டாலினை ஜெர்மனியில் இருக்கிற ஸ்டாலின் கூட பேசினாரா இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. அவங்க ஒய்ஃபாவோ அவங்க குழந்தைய எப்படி போட்டுட்டு நான் பேசலைன்னு தாண்ட சொல்லுங்க அவரை.
ஆதாரம் இருக்கா சார்?
நான் ஆதாரம் காட்டுறேன் நான். சார் உளவுத்துறை எதுக்கு சார் இருக்குது? எங்களுக்கு மாத்திரம் செய்தி என்ன? நாங்கள் என்ன நான் சார் நான் என்ன பேசுனாங்கன்னு தெரியல, ஆனால் பேசுனது மாத்திரம் ஒரு ஒரு செய்திகள் வருது.
இல்ல என்ன பேசியிருப்பாரு அப்படி? நானும் திமுக வந்து ஜாயின் பண்ண பேசியிருப்பாரு அப்படி.
நான் மாத்திரம் என்ன ஒட்டு கேட்டேனா, பார்த்தேனா, நேரில் பார்த்தேனா, கூட இருந்தேனா? கிடையாது. உனக்கு கஷ்டம் நஷ்டங்கள் ஏதாவது இருந்ததுன்னா பொது செயலாளர் இருக்காரு, நீயும் உங்கள் வீ நீ இருக்கிற அந்த ஆழ்வார்பேட்டை வீட்டுக்கும் பொது செயலாளர் இவர் எடப்பாடியார் வீட்டுக்கும் ரொம்ப தொலைவு இல்லை, ஒரு நாள் பிரயாணம் கிடையாது, பக்கத்தில் தான் இருக்கார். நீ நேராக போய் இந்த இந்த மாதிரி செய்யணும், இந்த மாதிரி செய்யணும்னு சொல்லி பேசு. நீ பொது வழியில் பேசுகிற, கெடு எடுக்கிறதுக்கு நீ யார்? பத்து நாள் கெடு கொடுக்கறதுக்கு நீ யார்? முதல்ல உனக்கு என்ன தகுதி இருக்குது? ஓபிஎஸ் செஞ்ச தப்புக்கு அவர் பின்னாடி போனவங்க அத்தனை பேரும் அதிமுக வந்து சேர்ந்துட்டாங்க. எடப்பாடியார் ஏன் கெலிக்கிறாரு?
எம்ஜிஆர் பை எம்ஜிஆரோட பைலாவை திரு எடப்பாடி அவர்கள் மீறிட்டாரு.
இல்லை, எடப்பாடியார் வந்து
இல்லை, எம்ஜிஆர் உள்ள கொண்டு வந்த பைலாவில் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் தான் இருக்கா சார்?
இல்லை, அது இவங்க ரெண்டு பேரும் உருவாக்குனது
அப்புறம் ஏன் அப்படி? அப்போ அதுலேயும் எடப்பாடி அவர்கள் பங்கு இருக்கா இல்லையா சார்?
சார். அது ரெண்டு பேரும் உருவாக்குனது நான் ரெண்டு பேரும் தானே சொல்றேன் நான். இது ரெண்டு ஆமாம் ஆமாம், அதில் மீ மீறினதால தான் அந்த பைலாவை கட் பண்ணிட்டாங்க.
ரெண்டு பேரும் மேலேயும் தப்பு இருக்குங்கிறீங்க. ரெண்டு பேரும் பைலா மீறிட்டாங்க.
அதில் தானே சார் நான் போட்டிக்கிட்டேன்.
உங்க மீது தாக்குதல் நடத்தப்பட்டது.
ஆமாம், அதில் தான் நான் போட்டிக்கிட்டேன்.
யார் சார் உங்களை அடிச்சது? இபிஎஸ் ஆதரவாளரா ஓபிஎஸ் ஆதரவாளரா?
எனக்கு ரெண்டு என் ரெண்டு பேரும் தான் கூலிப்படைங்க தான் என்னை தாக்குனது. அதுக்கப்புறம் அதிமுக நாளாச்சா
உங்களுடைய சாபம்.
சாபம். தலைவர் இருக்காருங்க, என் தலைவர் இருக்காரு. டேய் என் தொடரை போய் அடிக்கிறீங்களா பாவிங்களா அப்படின்ட்டு தலைவர் தண்டனை கொடுத்து தீய சக்திகளை ஒதுக்கிட்டார். எம்ஜிஆருடைய ஆத்மாவும் ஜெயலலிதாவுடைய ஆத்மாவும் எடப்பாடியாருக்குள்ள இருந்துட்டு வேலை செய்யுது இன்னைக்கு. புரியுதுங்களா?
எம்ஜிஆர் ஈக்குவலா திரு எடப்பாடி அவர்களை பாக்குறீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா, அதுல சந்தேகமே கிடையாது. ஜெயலலிதாவை எதிர்த்தவங்க, புரட்சி தலைவர் எதிர்த்தவங்க யாராவது கோர்ட்டுக்கு போனாங்களா? கோர்ட்டுக்கு போனாங்களா? நீ கோர்ட்டுக்குள்ள போன,
இப்போ இந்த கோர்ட்டுக்கு போனதான் பிரச்சனையா?
அதிமுக அழியணும், அதிமுக ஏன் வசம் படணும், நீ கோர்ட்டுக்கு போகலாமா? அதிமுக பைலால என்ன சொல்லியிருக்குது தெரியுமா உனக்கு? இது படிங்க, நான் படிச்சாக்கா உங்களுக்கு தெரியாது. இது இதில் படிங்க, இது படிங்க, இது படிங்க, உறக்க படிங்க.
கோர்ட்டுக்கே போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா எப்படி சார்? கழக சம்பந்தமாக எந்த பிரச்சனைகள் பற்றியும் வழக்கு மன்றத்திற்கு செல்ல கழக உறுப்பினர்களுக்கு உரிமை இல்லை. பொதுக்குழுவின் முடிவே இறுதியானது. இதற்கு கட்டுப்படுபவர்கள் மட்டுமே கழக உறுப்பினராக சேர முடியும். கழகத்தை சேர்ந்த அனைவரும் பொதுக்குழுவில் தீர்ப்புக்கும் கட்டுப்பட்டவர்கள் அவர்கள்.
என்ன சார் இது பைலா சார்?
இப்போ திரு எடப்பாடி அவர்கள் போயிருக்காரு சார் கோர்ட்டுக்கு,
எடப்பாடி எப்போ போனார் சார்?
கட்சி அங்கீகாரத்துக்கும் சின்னத்துக்கும்.
உனக்கு பதில் சொல்லணும் சார். நீ கேஸ் போட்டால் நான் பதில் சொல்லணுமா இல்லையா? நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, நான் பதில் சொல்லணுமா இல்லையா? அந்த மாதிரி போனார், அது தப்பு இல்லை. பதில் சொல்கிறதுக்கு போகிறது தப்பு இல்லை, வழக்காகவே போனது தப்பு. நேற்று கேஸு போட்டாங்க எவனோ ஒருத்தன் நாலாந்தர தொடர்ந்து அதிமுகவில் உறுப்பினராக இருந்து கூட அங்கே போகக்கூடாது அப்படின்னு போட்டிருக்குது.
சட்ட விதிகள் நான் சொல்லல, அதிமுகனுடைய பைலா இது, எம்ஜிஆர் போட்ட பைலா. இந்த பைலாவை மீறி எவனும் செயல்பட முடியாது. இந்த பைலா பிரகாரம் தான் எடப்பாடியார் இன்னைக்கு கட்சி நடத்திட்டு இருக்காரு. இன்னைக்கு எடப்பாடி இல்லைன்னாக்கா அதிமுக கிடையாது. நான் ஓப்பனா சொல்றேன். நான்
திரு எடப்பாடி இருப்பதனாலதான் அதிமுக இப்ப இந்த அளவுக்கு போயிருக்கு, சீர்கெட்டு போயிருக்கு,
ஆ ஆமா, நல்ல சீர்கள்ல
மூத்த நிர்வாகிகள்லாம் வெளியே போயிட்டே இருக்காங்க.
மனிதாபிமானத்தோடு நல்ல சிந்தனையாளர்கள் சிந்திச்சு பார்த்தாங்கன்னா எடப்பாடியார் வந்து ஆஹா சரியான ஆளுடா இந்த கட்சிக்கு, எத்தனை பேர் பாராட்டினாங்கன்றது எனக்கு தெரியும், எல்லா ஊடகங்களுக்கும் தெரியும்
பாராட்டு முக்கியம் இல்லை சார், வெற்றி பெறணும் சார்.
சார். வெற்றி
திரு எடப்பாடி அவர்கள் அதாவது பொதுச் செயலாளர் பதவியேற்ற பிறகு தொடர் தோல்வி சார். அதாவது ஐம்பது அறுபது ஆண்டு கால அதிமுக வந்து இன்னைக்கு டெபாசிட் இழக்குது ஒரு நாடாளுமன்ற தேர்தலில்.
பொதுச் செயல சார், நாடாளுமன்ற தேர்தல் மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, நீங்கள் புரியுதுங்களா?
அப்படிங்கும்போது திரு எடப்பாடி தலைமையிலான ஆ
நாடாளுமன்றமும் இந்த ச கவு வார்டு உறுப்பினர்கள்ட்ட தான் நீங்கள் எடுத்து பேசுகிறீங்க. அவருக்கு இருந்த நெருக்கடிகள் எப்பேற்பட்ட நெருக்கடிகள், ஆளை விட்டாங்களா?
அம்மையார் ஜெயலலிதாவுக்கு இல்லாத நெருக்கடியா திரு எடப்பாடி அவர்களுக்கு
ஜெய ஜெயலலிதா வேற சார், ஜெயலலிதா வேற சார்.
இல்ல? நீங்க தான் சார் ஒப்பிட்டு பேசுறீங்க. எம்ஜிஆர், ஜெயலலிதா, எடப்பாடின்னு ஒப்பிட்டு பேசுறீங்கல்ல.
இல்லை இல்லை, ஜெயலலிதா பவர் வேற, எடப்பாடியார் பவர் வேற. இப்போ எடப்பாடியார் பவர் வந்து அதிகமாகி போச்சு. இந்த சுற்றுப்பயணம் போனதுலேருந்து ஏகப்பட்ட ஜனங்களை வந்து எடப்பாடியாருக்கு ஆதரவு நேரடியாக நேரடியாக வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. எல்லா ஜனங்க பார்க்குறாங்க, ஊடகங்களை பார்க்குறாங்க, டிவியில் பார்க்குறாங்க, எல்லாமே பார்க்குறாங்க. என்னன்னு கேட்டால் எடப்பாடியார் கிட்ட அவர் வந்து மக்களை சந்திக்கிறார் நேரடியாக, மக்கள்கிட்ட தான் நேரடியாக பேசுகிறார். மக்கள்கிட்ட நேரடியாக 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 ஒவ்வொரு ஊர்லையும் வீட்டுக்கு வீட்டுக்கு சொல்கிற மாதிரி சொல்லின்னு இருக்கார் ஒவ்வொரு ஊர்லேயும். அதனால் ஜனங்க J J J J J J ஜேன்னு கடல் மாதிரி சார். ஒன்றும் இல்லை சார், விஜய் வந்து மாநாடு நடத்தினார் சார், எங்கே மதுரையில்.
ஆமா,
நீங்கள் பார்த்தீங்க, நல்ல கூட்டம், நானும் ஒத்துக்கிறேன்.
நல்ல கூட்டம்,
அந்த கூட்டத்துக்கு யார் யார் வந்தாங்க சார்?
தொண்டர்கள் வந்தாங்க, ரசிகர்கள் வந்தாங்க,
எந்த தொண்டர்கள் எந்த தொண்டர்கள் வந்தாங்க?
விஜயோட தொண்டர்கள்
ஐயா என்ன சார், எந்த ஊர்லேருந்து வந்தாங்க
எல்லா ஊர்லயும் வந்தாங்க சார்.
சார்? வடநாட்டிலேருந்து வந்தான் ரசிகன், ஆந்திராலேருந்து வந்தான் ரசிகன்.
அங்கெல்லாம் ரசிகர்கள் இருக்காங்களா சார் விஜய்க்கு?
இருங்க, ஆந்திராவில் இருக்காங்க, ஆந்திராவில் ஓடுத படங்கள்லாம், டப்பிங் படங்கள்லாம் ஆந்திராவிலேருந்து வந்தாங்க, கேரளாலேருந்து வந்தாங்க, கர்நாடகாவிலேருந்து வந்தாங்க, தமிழ்நாட்டிலேருந்து வந்தாங்க. இவங்கெல்லாம் வெளி மா மாநிலத்திலேருந்து வந்தவங்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் ஓட்டு இருக்கா சொல்லுங்கள் சார்?
ஆனா தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கு ஓட்டு இருக்கே.
தமிழ்நாட்டில் வந்தவங்களுக்கு ஓட்டு இருக்குது
கிட்ட எத்தனை மில்லியன் பேர் அங்க வந்திருக்காங்க, வீடியோல பார்த்துருக்காங்க நேரடியில.
சார். ஒன்று சொல்கிறேன் சார், சிரஞ்சீவி சூப்பர் ஸ்டார், ஆந்திராவில் பெரிய நடிகர், அவர் வந்து கட்சி ஆரம்பித்தார்.
ஒரே நாளில் அவர் மீட்டிங்கு திருப்பதியில் வச்சார். பத்து லட்சம் பேர் வந்தாங்க சார், பத்து பதினஞ்சு லட்சம் பேர் வந்தாங்க. கூட்டம் கட்டுப்படுத்த முடியல. அவர் கட்சியே காணாமல் போயிடுச்சு
அதான் சார், அது அவங்களுடைய பிரச்சனை சார். இப்ப திரு sengottaiyan பிரச்சனை வந்து அதிமுக அழியக்கூடாது அப்படின்னு தான் அவர் பேசிட்டு இருக்காரு.
சார்.
அதிமுக ஒன்றிணைனா வரப்போற தேர்தலை வந்து போட்டியிடனா,
ஒன்னே ஒன்று சொல்கிறேன் பாருங்க, இந்த பைலாவை மறுபடியும் சொல்கிறேன், இது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போட்ட பைலா. இந்த பைலாவில் வந்து கழகத்துக்கு சட்ட விதிகளுக்கு மாறாக செயல்படுறவங்க நீதிமன்றம் போகிறவங்களாக இருந்தாலும் மீண்டும் கழகத்தில் சேர்த்து கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு தான் இருக்குது. புரியுதுங்களா?
அதுல திரு edapadi palnisamy அவர்களும் பங்கு இருக்கே.
ஆ, பங்கு ஏன் சார் நீங்கள் கே
பயிலால இல்லாத ஒருங்கிணைப்பாளர் பதவி எப்படி சார் வந்துச்சு? அப்ப வந்து திரு எடப்பாடி அவர்களும் எல்லை மீறிட்டார் தானே அர்த்தம், பயிலா மீறிட்டான்னு தானே அர்த்தம்.
அது இல்லை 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 இல்லை, இவங்க ரெண்டு பேரும் செஞ்சது அது. எடப்பாடியார் மட்டும் இல்லை, அந்த அந்த சட்ட விதியே தூக்கிட்டாங்க. இப்போ அந்த விதி இல்லை.
ரெண்டு பேரும் மேல தப்பு இருக்குல்ல சார்?
ரெண்டு நான் தான் சொன்னேனே சார், அது போட்டதே அந்த விதி போட்டதே தப்பு. அது வந்து சிசர் பண்ணி எடுத்தாச்சு. அது எடப்பாடியார் எடுத்தாச்சு அந்த விதி வேணாம் அப்படியெல்லாம் கிடையாது.
அதான் அவருக்கு தேவைன்னா வச்சுக்குவாரு, இல்லைன்னா எடுத்துருவாரு
அது எடுத்ததுக்கு அப்புறம் தான் பொதுக்குழு கூட்டினார். இவர் உடனே கோர்ட்டுக்கு போனார். கோர்ட்டுக்கு போன உடனே அவர் கோர்ட்டு என்ன சொல்லிச்சு, அந்த பொதுக்கூட்டத்துக்கு போங்க, பொதுக்குழுவுக்கு போங்க அப்படின்ச்சு. யாரோ ஓபிஎஸ். இவர் நேரடி அங்கே போகாமல் தலைமை கழகத்துக்கு வந்து சூறையாடி செய்யலாமா நீ? அது கோயில் சார் அது.
சார். பொதுக்குழுக்கு போனா பாட்டில் விட்டு அடிக்கிறீங்க, அசிங்கப்படுத்தி அனுப்புறீங்க அவரை
சார் இது எல்லா கட்சியிலையும் நடக்கும் சார், அதிமுக நடக்கும்னு நினைக்காதீங்க
சார். அம்மாவால் பார்த்து முதல்வர் ஆக்கப்பட்டவர் சார், அவர் அப்படி அசிங்கப்படுத்தலாமா?
சார். அம்மா
அவர் இதை இப்ப யாரு ஜெயலலிதா அவர்களை கலங்கப்படுத்துற மாதிரி தானே அர்த்தம்.
அதெல்லாம் கிடையாது, கலங்கப்படுத்துற மாதிரி இல்லை சார்.
பல முறை முதல்வர் ஆக்கப்பட்டவர்
அவர் செஞ்ச சே அவர் வேலையெல்லாம் அந்த மாதிரி செஞ்சிருக்காரு. நீங்கள் கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்கிறேன். ஓபிஎஸ் வந்து முதலமைச்சராக இருந்தார் சார். அம்மா இறந்ததுக்கப்புறம் அன்றைக்கி நைட்டே இவர் தற்காலிக முதல்வராக ஓபிஎஸ் பதவி ஏற்றுக்கிட்டு எல்லா அமைச்சர்களும் ரத்த கண்ணீர் வெடித்து பதவி பிரமாணம் ஏற்றுக்கினாங்க. நீங்கள் பார்த்துப்பீங்க. அதில் இவர் பொதுச் செயலாளராக இதுவாக இருந்தார், முதலமைச்சராக இருந்தார். இவரை கிட்டே இருந்து அந்த முதலமைச்சர் பதவியை பிடுங்கிறது யார்? எடப்பாடியாரா?
சசிகலாவா?
பின்ன என்ன சார், கண்ணுக்கு தெரிஞ்சது எதானே சார். அவரே பேட்டி கொடுத்தாரு, என்னை கையை முட்டி முறுக்கி பார்த்தாங்க, என் குடும்பத்தை இல்லாமல் பண்ணிடுவேன்னாங்க, துப்பாக்கியை வச்சு காட்டினாங்க, மிரட்டினாங்க அப்படின்னு சொன்னாரா இல்லையா? தர்மயுத்தம் நடத்துனது யாரு? ஓபிஎஸ் தானே. அம்மா சாம்பல மர்மம் இருக்குதுன்னு சொன்னது யாரு? ஓபிஎஸ் தானே.
நீ நீதி விசாரணை வேணும்னு சொன்னது யாரு? ஊர் ஊரா உண்ணாவிரதம் நடத்துனது யாரு? தர்ம யுத்தம் நடத்துனது யாரு? ஓபிஎஸ் தானே. அப்போ உன் வீட்டில், ஓபிஎஸ் வீட்டில் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஜனங்களும் சசிகலா மேலே தான், சசிகலாவால் தான் அம்மா இறந்தது அப்படின்னு இவர் தான் பப்ளிசிட்டி பண்ணுறார். யார்?
ஓபிஎஸ்.
ஓ பன்னீர்செல்வம் பண்ணுறார். பண்ணதுக்கப்புறம் இந்த அம்மாவனுடைய போஸ்டர் ஒட்டுறாங்க. ஒட்டினாக்கா அந்த போஸ்டர் மேலே மனித சாணியும் அடிச்சிருந்து நான் ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கிறேன். மவுண்ட் ரோடு ஃபுல்லாக, மியூசிக் அகாடமி ஃபுல்லாக, தலைமை கழகம் பக்கத்தில் இருக்கிறது எல்லா ஏரியாலும் போஸ்டரில் சாணி அடித்து வச்சிருக்குது. இது அடிக்கிறதுக்கு யார் கற்றுக் கொடுத்தது?
ஓபிஎஸ்
ஓபிஎஸ்னுடைய தூண்டுதல் தான் தான் அந்த சாணி அடிச்சுது. சரி, இவர் என்ன பண்ணார்? எடப்பாடியார் பரவாயில்லை அவரை சேர்த்துக்கலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு தங்கமணி வீரமணி இவங்களெல்லாம் அனுப்பிச்சு பேசி மறுபடியும் அவரை எடுத்துன்னு வந்து அதிமுகவில் சேர்த்தாங்க. யார்? ஓபிஎஸ். சேர்த்ததுக்கப்புறம் ஒழுங்காக இருந்தாரா? வந்த வந்த உடனே அந்த அம்மாவை முதல்ல நீக்குங்கன்னாரு.
என்ன பண்ணாரு?
எந்த அம்மாவை?
சசிகலா அம்மாவை.
சசிகலாவை நீக்கினது ஓ பன்னீர்செல்வம் தான். ஒருங்கிணைப்பாளர் பதவியை கொடுத்தது அவர் தான், அதிகாரப்பூர்வமான பெரிய ஆள். அது கீழே தான் இவர் எடப்பாடியார். அவர் கையெழுத்து போட்டு அடம்பிடிச்சி சசிகலாவை நீக்கினார். அது எல்லாருக்கும் தெரியும், பேப்பர்லெல்லாம் வந்தது. அதுக்கப்புறம் இவர் செயல்கள் எல்லாமே சந்தேகத்துக்குரியதாக இருக்குது, சரியா இல்லை அப்படின்றது.
இல்ல என்ன சந்தேகம் சார்? என்ன பண்ணாரு அப்படி?
இவர் கட்சிக்கு துரோகம் பண்ணார் சார்.
அது என்ன என்ன துரோகம்?
ஒன்றா ரெண்டா அது பட்டியல் போட்டு சொல்ல முடியாது. அதுக்கு எல்லா அவர் செஞ்சது எல்லாமே துரோகம் தான் செஞ்சார் எடப்பாடியாருக்கு.
ஏதாவது ஒன்று ரெண்டு சொல்லுங்களே.
இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருந்தார் அவர். பொறுத்துக்கிட்டு இருந்ததுக்கு அப்புறம் தான் அவர் வந்து இந்த சம்பவம் நடந்தது. எது? அந்த ஒருங்கிணைப்பாளர் பதவி போட்டியிட்டு பாருங்க, நான் அதில் வந்து அந்த இதுவை எடுத்துட்டாங்க. பத்து மாவட்ட செயலாளர் முன்மொழியினும் பத்து மாவட்ட செயலாளர் வழிமொழினுன்றதை அந்த சட்டத்தில் இல்லை, பயிலில் இல்லை, அதை எடுத்துட்டாங்க. எடுத்ததுக்கு அப்புறம் இவர் வந்து வெளியே வந்துட்டார். யார்? ஓபி ஓபிஎஸ் வெளியே வந்துட்டார். வந்துட்டு இவர் நேராக பேசாமல் இருந்து அந்த பொதுக்குழு கூட்டினார். பொதுக்குழு கேட்டு தான் எது வந்தாலும் செய்யணுன்ற விதி இருக்குது.
இன்னும் வைத்தியலிங்கம் அவர் பேச்சை கேட்டுக்கிட்டு இவர் எழுந்து போயிட்டு நேராக போயிட்டு தலைமை கழகத்தில் போய் கலாட்டா பண்ணுறாருன்னா என்ன சார்?
வைத்தியலிங்கம்.
நீதிமன்றம் என்ன உத்தரவு கொடுத்தது? நீ நீதிமன்றத்துக்கு போகக்கூடாது, போயிட்டு இருந்தால் கூட நீதிமன்றம் என்ன உத்தரவு கொடுத்தது? நீ போய் தலைமை கழகத்தில் போய் பூட்டிட்டு கலாட்டா பண்ணு, திருடின்னு போ அப்படின்னு சொல்லிச்சா? கிடையாது. நீ அங்கே போ, பொதுக்குழு நடத்துது, அந்த பொதுக்குழு கலந்துக்கோ அப்படின்னு. நீ போ வரல, நீ நேராக அடியாட்களை வச்சுக்கிட்டு தலைமை கழகத்தில் சூறையாடின, திடீர்னு போனேன். அதிமுகனுடைய ஒவ்வொரு தொண்டனுடைய கோயில் அது, அதிமுகனுடைய ஆஃபீஸு. admk வந்து சாதாரணமாக நினைக்காதீங்க சார், சத்தியமாக சொல்கிறேன், அது வந்து மக்களுடைய கட்சி சார். மக்களுக்கு கூட புரியல சார் சில பேருக்கு.
இல்ல அதான் சார், அப்பேற்பட்ட கட்சி இன்னைக்கு வந்து சிதறபடி ஆகுதே அப்படிதான்.
admk மக் செத்திரப்படி ஆகாது ஆகாது, புரிஞ்சுக்கிட்டா புரிதல் கம்மியாக இருக்குது. இப்போ நான் நிறைய பேருக்கு
யாருக்கு புரிதல் கம்மியா இருக்கு? அதான் சார், ஒரு பாமர மக்கள் சொல்றான் பாருங்க, admk நல்லா புரிஞ்சுக்க முடியலங்கிறா. அப்ப தப்பு யார் மேல? தலைமை மேல தானே இருக்கு.
இல்லை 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 அது அந்த நிலைமைகள் வந்து தெரியாதவங்க, இப்போ இருக்கிறவங்களுக்கு கட்சியினுடைய நிலைமைகள் தெரியாத பே அவங்க இருக்காங்க. ஆகையால் அவங்களே நம்ம சொன்னோம்னா அவங்க எடுத்துக்கிறாங்க. சுட்டி காட்டினோம்னா இது இப்படி இது இப்படி இது இப்படி இது இப்படின்னு சொன்னோம்னா கரெக்டு சார், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான் சார் அப்படின்றாங்க. இன்னைக்கு வந்து கட்சியை காப்பாற்றுறது எடப்பாடியார் தான் சார்.
அவர் மட்டும் போதுமா சார்?
எடப்பா ஆ அவர் மட்டும் நாங்கள்லாம் இல்லை, எம்ஜிஆர் தொண்டர்கள் நாங்கள் இருக்கிறோமே சார், கோடான கோடி தொண்டர்கள் இருக்காங்க.
அவர் மட்டும் போதுமா? பல எம்ஜிஆர் தொண்டர் தான் இன்னைக்கு திமுக பக்கம் போயிருக்காங்க.
யார் போனாங்க? ஒரு தொண்டை, ஒரு தொண்டைன்னு சொல்லுங்க. தொண்டை ஒருத்தன் கூட போயிருக்க மாட்டான். தலைவன் வேணுமானா சில்லறை கேட்க போயிருப்பான். இதே முத்துசாமி, ஈரோடு முத்துசாமி திமுகவுக்கு போனார். எதுக்காக போனார்? எதுக்காக சார் போனார்?
துட்டு வாங்க போனாரா
இல்லை, இதே sengottaiyanால தான் போனார். sengottaiyanுக்கும் அவருக்கு ஆகாது. ஜெயலலிதா இந்த இவருக்கு முக்கியத்துவம் கொடுத்தது, அவருக்கு ம மட்டம் பண்ணிச்சு, இனி இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் திமுகவுக்கு போனார். சேகர் பாபு ஏன் போனார்? சேகர் பாபு ஏதோ அவர் சம்பாதிச்ச சொத்துங்கள்லாம் சசிகலா எழுதி கொடு, எனக்கு எழுதி கொடு அப்படின்னு டார்ச்சர் பண்ணாங்க. நான் உனக்கு ஏன் எழுதி கொடுக்கணும் நான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் திமுக போய் சேர்ந்தார். இதுதாங்க கதை.
செந்தில் பாலாஜி?
செந்தில் பாலாஜி அவர் பயங்கரமான ஆள். அவர் அவர் நாளைக்கு இன்னும் ஒரு ஆறு மாதம் விட்டாக்கா இந்த கேஸே இல்லைனாக்கா ஸ்டாலினை தள்ளிட்டு அவர் முதலமைச்சர் ஏறிவார். புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஒவ்வொருத்தருடைய மைண்டு ஒவ்வொரு மாதிரி வேலை செய்யும் சார்.